முந்தைய எபிசோடில் அர்ஜுன் வெள்ளை ஒளி கொண்ட கதவை தேர்ந்தெடுத்தான். கதவு திறந்தவுடன் ஒரு மர்மமான நிழல் தோன்றியது. அது யார்? அர்ஜுன் சற்றே பின் நகர்ந்து பயத்தில், இது இது என்ன இடம்? அந்த ஆழ்ந்த மர்மமான குரல், நீ வந்துவிட்டாய், அர்ஜுன்! இருண்ட நிழல் மெதுவாக நகர்கிறது. அவன் முகம் தெரியவில்லை. பேசும் புத்தகம் அர்ஜுனிடம், கவனமாக இரு, அர்ஜுன்! இவன் ஒரு வழிகாட்டி! ஆனால் எந்த பாதையை காட்டுவான் என்பதை நீயே தீர்மானிக்க வேண்டும். அர்ஜுன் அதிர்ச்சியுடன், வழிகாட்டியா? ஆனால் இவன் யார்? வழிகாட்டி சிரிக்கிறான். சத்தம் காற்றில் ஒலிக்கிறது. நீ எதிர்கொள்ளும் முதல் சோதனை இங்கேயே தொடங்குகிறது. நிழல் திடீரென கை விரிக்கிறது. இருளில் ஒரு கம்பளி போல பறக்கிறது. அதிலிருந்து ஒரு ஒளிக்கோடு வெளிப்படுகிறது. பேசும் புத்தகம் அதிர்ச்சி மற்றும் எச்சரிக்கை! இது ஒரு மாய சோதனை! இது உண்மையா? மாயமா? அர்ஜுன், உன் அறிவை பயன்படுத்து. அர்ஜுன் மனதில் குழப்பத்துடன், இது ஒரு மாயா? இல்லை, உண்மையானது. சோதனை தொடங்குகிறது. இங்கு இரண்டு பாதைகள் இருக்கின்றன. ஒன்று உனக்கு ஒளியை காண்பிக்கும், மற்றொன்று உன்னை இருட்டில் விழ செய்யும். எந்த பாதையை தேர்வு செய்வாய்? அவன் முன்னே நிலம் இரண்டாக பிரிந்து மாறுகிறது. ஒரு பாதை ஒளியால் ஜொலிக்கிறது, மற்றொன்று முழுமையாக இருண்டு உள்ளது. பேசும் புத்தகம் திடீரென சப்தமின்றி மறைந்து விடுகிறது. அர்ஜுன் பயத்துடன் தனியாக நின்று, புத்தகம் எங்கே போயிற்று? அவனது உடம்பு நடுங்குகிறது. அவன் முடிவெடுக்க வேண்டும். வழிகாட்டி மெல்ல மோசமான சிரிப்புடன், நேரம் முடிந்தது. உன் முடிவை எடுத்துவிடு. முடிவு எடுக்காதவன் முடிவில்லா இருளில் மாட்டிக்கொள்வான். நிலம் அதிர்கிறது. இருளில் இருந்து பெரிய நிழல்கள் மேலே எழுகின்றன. அவனது காலடியில் நிலம் நடுக்கமடைகிறது. இரண்டு பாதைகளும் மாறுகின்றன. ஒளி மங்குகிறது, இருள் அதிகமாகிறது. அடுத்த எபிசோடில அர்ஜுன் முதல் சோதனை முடிந்து விட்டதா அல்லது அர்ஜுன் இருளில் மாட்டிக்கொண்டானா என்று பார்ப்போம்.